ஹலோ, நான் தான் உங்க thottakalai thozhi பேசுறேன். போன வீடியோவில் விவசாயிகளை ஊக்குவிக்க தோட்டக்கலைத்துறை 18 வகையான free ஸ்கீம் வழங்குறத பத்தி தான் போன வீடியோல பார்த்தோம். வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ எண்டில் என் ஸ்கிரீன் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோல வந்து free ஸ்கீம் தான் காவியா டிபி. காவியா டிபினா கலைஞரின் all village integrated agricultural development, அதாவது கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே 278 எலுமிச்சை செடி வந்து ஸ்கீம்ல கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் வந்து பரப்பு விரிவாக்கம். அதனால எலுமிச்சை கண்ணு வந்து 278 கன்றுகள் தராங்க. இதுக்கு யார் எலிஜிபிள், எவ்வளவு நிலம் இருக்கணும் அப்படின்னு கேட்டா குறைஞ்சது அரை ஏக்கர் நிலமாவது இருக்கணும். இப்போ 278 செடிகள் வந்து ஒரு ஏக்கர் கணக்குக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அரை ஏக்கர்னா நீங்க அதுல டிவைட் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா விஓ கிட்ட இருந்து சிற்றாடங்கள் வாங்கிக்கணும், bank passbook xerox, Aadhaar card and passport size photo. Thanjavur மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி இப்ப காவியா டிபி ஸ்கீமுக்கு கீழே 278 எலுமிச்சை கன்றும் NHM scheme. இந்த NHM ஸ்கீம்ல வந்து மா, கொய்யா, நெல்லி கன்றுகள் தராங்க. இந்த ஸ்கீம்ல வந்து ஒரு ஏக்கருக்கு 110 கன்றுகள், 2.5 ஏக்கரா இருந்தா நம்ம அதை அப்படியே நம்ம கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதா. NHM ஸ்கீமை வந்து தனியா ஒரு வீடியோ போடணும். ஏன்னு கேட்டா இதுல வந்து நிறைய free schemes இருக்கு. இதுல தான் வந்து மல்ச்சிங் ஷீட்லேருந்து பேக் ஹவுஸ், அப்புறம் இந்த ஆனியன் ஸ்டோரேஜ், அதாவது வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குன்னு ஷெட் அமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுல வந்து எக்கச்சக்கமா நிறைய இருக்குது. அதனால இதை நம்ம தனியா பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல தளிகை விடுதி கிராமத்தை சேர்ந்த அண்ணா தான் இப்போ இத காவியா டிபி ஸ்கீம்ல 278 எலுமிச்சை கண்ணும் NHM ஸ்கீம்ல நெல்லி, கொய்யா, மா செடிகளையும் எடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து திட்டத்தோடைய பேர் வேணா மாறலாம், பட் இந்த திட்டம் வந்து எல்லாமே தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம தோட்டக்கலை துறையில நிறைய பேருக்கு இது தெரியறது இல்ல. அலுவலகத்தை அணுகுனீங்க அப்படின்னா இது போல நிறைய ஸ்கீம்ஸை நீங்களும் வந்து பயனடைஞ்சுக்கலாம். அதனால நீங்க உங்க பக்கத்துல உங்க பிளாக்ல இருக்கிற thottakalai அலுவலரை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. போன வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட ஒரு சிலர் பேர் கேட்டாங்க, சொந்த நிலம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீம் எல்லாம் பயனடைஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. குத்தகை விவசாயம் பண்றவங்களுக்கு இது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி இல்ல, ஒரு சில ஸ்கீம்ஸை வந்து குத்தகை சாகுபடியாளரும் பெற்றுக்கொள்ளலாம். குத்தகை சாகுபடி செய்யறவங்களுக்கும் இந்த ஸ்கீமை வந்து பயனடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒன்னே ஒன்னு என்ன செய்யணும் அப்படின்னா விஓ கிட்ட போயிட்டு குத்தகை சாகுபடியாளர் அப்படின்னு சொல்லிட்டு லீஸ் டாக்குமெண்ட் ஒன்னு வாங்கிட்டு வந்து நீங்க தோட்டக்கலைத்துறை அலுவலகத்துல உள்ள அலுவலர் பார்த்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் அந்த ஸ்கீமை பயனடைஞ்சுக்கலாம்.
வணக்கம், என் பேர் மாரிமுத்து. தளிகை விடுதிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். தோட்டக்கலையில் வந்து கலைஞரோட திட்டத்தில் எனக்கு வந்து எலுமிச்சங்கன்று, மாங்கன்று, நெல்லிக்கன்று எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது. ஓகே.
இது போல thottakalai சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம thottakalai thozhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. டாடா.